வணக்கம். அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். ட்ரெண்டிங் சோசியல் காட்டுத்தீ சேனல்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது முக்கியமான விஷயம், இந்திய சுதந்திரத்தில் காந்திய காலகட்டம், மகாத்மா காந்திஜியினுடைய பங்களிப்பை பற்றி பார்க்க இருக்கிறோம். இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஒன் கேட்கக்கூடிய மாணவர்களுக்கும் குரூப் டூக்கும் பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் எட்டாம் வகுப்பு அலகு எட்டுலையும் வரக்கூடியதாக இருக்கிறது. இந்த பாடம் வந்து மிக முக்கியமான ஒரு பாடம். இந்த விடுதலை போராட்டத்தில் காந்திய காலகட்டம். இதற்கு முன்னாடி பார்த்தோம்னா நமக்கு ரெண்டு கழகம் நடந்திருக்குது. தென்னிந்தியாவில் பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூறில் தென்னிந்தியர் கழகம் நடந்திருக்கு. அந்த கழகங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சிக்கும், அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு வேலூர் முட்னி வேலூர் கலகம் நடைபெற்றது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு சிப்பாய் கலகம், அதுதான் முதல் இந்திய சுதந்திர போர் என்று இந்திய வரலாற்று ஆசிரியர்கள் வர்ணிக்கிறார்கள். அதே நேரத்தில் வந்து பார்த்தோம்னா இந்திய ஆங்கில வரலாற்று ஆசிரியர்கள் இதை சிப்பாய் கலகம் என்று அறிவிக்கிறார்கள். அதை தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள், இது தங்களுக்குள் ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டது. நாம காந்திஜியை பொறுத்த வரைக்கும் இவர் பிறக்கக்கூடிய இடம் குஜராத் மாநிலத்தில் போர்பந்தர் என்ற இடத்துல ஒரு வசதியான குடும்பத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது அக்டோபர் ரெண்டாம் நாள் பிறக்கிறாரு. அவருடைய தந்தை வந்து பார்த்தோம்னா காபா காந்தி. அவருடைய தந்தை வந்து காபா காந்தி ராஜ்கோட்டில் ஒரு திவானாக பணியாற்றுகிறார். தாயார் புத்லியான். இளவர இளையவரான காந்தியின் நடவடிக்கைகள் பெரிதும் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து காந்திஜி வந்து இருபது ஆண்டுகள் தென்னாப்பிரிக்காவில் அவர் வந்து தன்னுடைய ப போராட்டத்தை வந்து கையில் எடுக்கிறாரு. அதற்கு முன்னாடி காந்திஜி சட்டம் படித்திருக்கிறாரு. இங்கிலாந்தில் சட்டம் பயின்று இந்தியாவில் வந்து மகாராஷ்டிராவில் அவர் வழக்கறிஞராக பணியை செய்கிறார். அதில் போதுமான அளவு அவருக்கு லாபம் ஏற்படவில்லை. இதனால் தென்னாப்பிரிக்காவுக்கு வழக்கறிஞர் தொழிலுக்காக முக்கியமான வழக்கு விஷயமாக அவர் செல்கிறார். அங்கே தொழிலை மேற்கொண்டு செல்கிறார். அப்பொழுது இன பிரச்சனை ஏற்படுகிறது, கருப்பின பிரச்சனை. அந்த இன பிரச்சனைக்காக தன்னுடைய போரை வந்து முன்னெடுக்கிறார். போராட்டத்தை அகிம்சா வழியில் தன்னுடைய போராட்டத்தை முன்னெடுக்கிறார்.
இந்தியாவில் உள்ள அறிஞர்களும் முக்கிய சுதந்திர போராட்டத்திற்களும், குறிப்பாக இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சில் உருவாக்கப்பட்ட இந்திய தேசிய காங்கிரஸ் மிகப்பெரிய ஒரு தலைமையின்றி ஒரு இருந்தது. இந்த நேரத்தில் காந்திஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டில் தாயகம் திரும்புகிறார். தாயகம் திரும்பிய அவர் தன்னுடைய கொள்கை சத்தியாகிரகம், அகிம்சா வழியில் போராடுதல், அமைதியான வழியில் போராடுதல் என்ற முழக்கத்தை முன்வைக்கிறார். இத்தகைய அகிம்சை வழியில் போராடக்கூடியவருக்கு அரசியல் குரு, உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் காமராஜர் இருக்கிறாரு. காமராஜருடைய அரசியல் குரு சத்தியமூர்த்தி. அதே மாதிரி காந்திஜியினுடைய அரசியல் குரு கோபாலகிருஷ்ண கோகலே. கோபாலகிருஷ்ண கோகலே தான் அவருடைய மிக முக்கியமான ஒரு அரசியல் குருவாக இருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்தியா திரும்ப பம்பாய் பம்பாயில் பல ஆண்டுகள் வழக்கறிஞராக பணியாற்றுகிறார். அவருடைய கட்டத்துல அவருக்குள்ள ஒரு மாற்றம், காந்தியடிகள் டால்ஸ்டாய் எழுதிய ஜான் ரஸ்கின் எழுத்துக்களுடன் அறிமுகம் கிடைத்தது. கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது, கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது, டால்ஸ்டாயினுடைய புத்தகம். இதுதான் வந்து காந்தியடிகளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது, போராட்ட சக்தியை ஏற்படுத்தியது என்று கூறுகிறார். இதற்கு முன்னாடி காந்திஜி அவர்கள் தென்னாப்பிரிக்கா செல்லும் போது தில்லையாடி வள்ளியம்மை அவர்கள் கருப்பின மக்களினுடைய பாதிப்புகளை எதிர்த்து தில்லையாடி வள்ளியம்மை போராட்டம் என்று தென்னாப்பிரிக்காவில் அவர் சிறையில் இருக்கும்போது சிறையில் சென்று பார்க்கிறார். அங்கு தில்லையாடி வள்ளியம்மைக்கு கல்லும் மண்ணும் கலந்த உணவு அளிக்கப்படுகிறது. நோய்வாய்ப்படுகிறார். பதிமூன்று வயதில் தில்லையாடி வள்ளியம்மை மிகப்பெரிய நோய்வாய்ப்படுகிறார். அதை பார்த்து மீண்டும் நான் போராட்டத்துக்கு வருகிறேன் என்று கூறுகிறார். இதை பார்த்த காந்தியடிகள் அவர்கள் இறக்கும் பொழுது என் சகோதரிக்கு நான் வருத்தப்பட்டதை விட மிக அதிகமான வருத்தத்தை நான் படுகிறேன் என்று தன்னுடைய வாழ்க்கை புத்தகத்தில் பதிவு செய்கிறார். தில்லையாடி வள்ளியம்மை அவருடைய போராட்டத்திற்கு மேலும் உந்து சக்தியாக இருந்தார்கள். அவர் குறிப்பிட்ட நம்ம தமிழகத்தை சார்ந்தவர் தில்லையாடி வள்ளியம்மை என்பது குறிப்பிடத்தக்கது. தென்னாப்பிரிக்காவில் ஒரு செயல் உத்தியாக சத்தியாகிரகம் எனக்கூடிய ஒரு சத்தியாகிரகத்தை முன்வைத்தார் காந்தியடிகள். அகிம்சையான வழியில் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் என்று தன்னுடைய அழைப்புகளை கொடுத்து காட்டுகிறார். இந்தியாவில் காந்தியடிகள் நடத்திய தொடக்க கால சத்தியாகிரகங்கள்: சம்ரான் சத்தியாகிரகம். சம்ரான் சத்தியாகிரகம் பீகாரில் உள்ள சம்ரானில் தீன் காதியா முறை பின்பற்றப்பட்டது. இந்த சுரண்டல் முறையில் குறிப்பிட்ட அளவு ஆங்கிலேயர்கள் தன்னுடைய நிலத்தில் குறிப்பிட்ட அளவு அவுரியை பயிரிட வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினார்கள். அப்படி கட்டாயப்படுத்தும் போது ஐரோப்பாவில் ஜெர்மனியில் ஏற்பட்ட அந்த அவுரி பயிரினுடைய புதிய சாயம் கண்டுபிடிப்பு உருவானது. இதனால் அவுரியினுடைய தேவை குறைந்தது. இதை எதிர்த்து விவசாயிகள் கடுமையான அல்லலுக்கு உள்ளானார்கள். இதனால் காந்திஜியை போராட்டத்தில் கலந்து கொள்ளும்படி அழைப்பு விடுத்தார்கள். இதில் காந்தியடிகள் வந்து கலந்து கொண்டார். காந்தியடிகள் உடனே இந்த போராட்டத்தை விட்டு வெளியேறு என்று கூறினார்கள். இருப்பினும் அதை முன்னின்று வழிநடத்திய காந்திஜி. அடுத்தது ரவுலட் சத்தியாகிரகமும் ஜாலியன் வாலாபாக் படுகொலையும். ரவுலட் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரவுலட் சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த ரவுலட் சட்டம் இந்தியர்கள்